அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் Nithya Guruji. பனிரெண்டு ராசிக்காரர்கள் மிக முக்கியமான ஒரு டாபிக், சமூகத்திற்கு மிக தேவை. அதுவும் குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு, யங்ஸ்டருக்கு மிக அடிப்படை தேவையாக இப்போ அவங்க நினைக்கிறது. டூ கே கிட்ஸுக்கு, டூ கே கிட்ஸ் கூட இருபது வயசு ஆகிருக்கும். டூ கே கிட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே என்ன தேவை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தொழிலா, பணமா? பல பேருக்கு அதுக்கு இல்லை, காதல் தான். மேரேஜ் ஆக மாட்டேங்குதுங்க, காதல் கை கூட மாட்டேங்குதுங்க. பத்து வருஷம் லவ் பண்ணோம் ஸ்கூல் டேஸில், எட்டாப்பில் இருந்து டபார்னு நேற்று ஃபோன் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டாங்க, இல்லை அவன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஆண்டு இருக்கும் அந்த காலகட்டங்கள், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருத்தணியில் ஒரு வீடியோ போட்டேன், இந்த காதலுக்கு என்ன பண்ணலான்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி நிறைய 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 அற்புதமான தகவல்களெல்லாம் வீடியோ பேசியிருக்கேன். அந்த ஒரு வீடியோ பல லட்சம் பேரால் பார்க்கப்பட்டது, பகிரப்பட்டது. இப்போது இளம் தலைமுறையினருக்கு தேவையாக இருக்குது. அப்போது ஆஸ் அஸ்ட்ராலஜராக உங்களுடைய நற்பலன்களை பேசக்கூடிய ஒருவராக இந்த காதலில் உங்களுக்கு அது சரியாக இருந்தால் அது கை கூடுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். ஆகையால் லவ் பண்ணுறவங்கெல்லாம் வீடியோவை அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுமே காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விதி பன்னெண்டு பேருக்கு காமன், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு காமன் விதி, ஜாதகம் பார்க்கக்கூடாது. நான் கிடையாது, நீங்கள் பார்க்கக்கூடாது யார்ட்டையுமே. அப்படி யாராச்சும் நீங்கள் லவ் பண்ணுற ஒருத்தர் வந்து அது ஆணோ பெண்ணோ போய் நீங்கள் பார்க்க போகிறார் அப்படின்னா உங்களை கழட்டி விட போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா பல காதல்களில் தலை உருட்டுறது எங்களை தான். வேணான்னு சொல்லிட்டாங்க, ஜோசியத்தில் வேணான்ட்டாங்க, ஜாதகத்தில் பொருந்தலைன்ட்டாங்க. பத்து வருஷம் காதல் பண்ணும்போது ஒன்றும் தெரியாது, கடைசி நேரத்தில் கழட்டி விட்றதுக்கு நம்ம தலை உருட்டுறது. உடனே அந்த பொண்ணு எங்கிட்டு பார்த்தா எப்படி விசாரிச்சு நம்ம நம்பரை பிடிச்சிட்டு வந்து நமக்கு ஃபோனை போட்டு எங்கெங்க இப்படி இப்போ எப்படி நீங்கள் பொருந்தலைங்கிறாங்க இன்னொரு அஸ்ட்ராலஜரு, இல்லை நீ நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்மளை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அப்போது ஜாதகம் பார்க்கக்கூடாது. காரணம் ஏன்னு சொல்கிறேன், தோசை இருந்தால் தான் காதல் வரும், தோசை இருந்தால் தான் காதல் வரும். ஏழில் ராகு அதீத காதல் பிரேக்கப்பு, ஏழில் Ketu intercaste inter community marriages, ரெண்டில் Ketu intercaste inter community marriages, சந்திரன் சனி சேர்க்கை intercaste inter community marriages, inter religion marriages, ரெண்டில் ராகு மாற்று மதத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. இது மாதிரி தோசை இருந்தால் தான் காதல் வரும், ஒரு பெண்ணை பிடிக்கும். ராகு நல்ல பொசிஷன்ஸில் இல்லாமல் இருந்துன்னா மூத்த பொண்ணு மேலே காதல் வரும், சச்சின் டெண்டுல்கர் மாதிரி. தவறு கிடையாது. உங்கள் ஜாதகம் சரி, நீங்கள் பண்ணிக்கலாம். சொசைட்டிக்கு வேறு பார்வையாக இருக்கும், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போது உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருந்தால் ஓகே தான். இப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொது விதி, காதல் பண்ணுனீங்கன்னா, மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது கவனமாக பார்க்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமான லைஃப்பை செப்பரேட்டுங்க. அதை வந்து முயற்சி பண்ணி நல்லபடியாக வச்சுக்கான வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அதே போல் சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்பட்டால் சுவாகா ஆகிடும், முடிஞ்சிடும் ரிலேஷன்ஷிப்பு. கல்யாணம் பண்ணாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, இது ரெண்டும் பேசிக் விதி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு. இப்போது மேசராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் வெற்றி பெற என்னென்னலாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. மேச ராசிக்காரர்களுக்கு லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறவரே செவ்வாய் வந்துடுறார். அப்போது பதட்டம் இருக்கக்கூடாது. அது ரிலேஷன்ஷிப்பில் கட்டாயம் இருக்கும். ஃபோன் அடிக்கிறோம், லபக்கன் பிஸின்னு வருது, மணி பார்க்குறோம் பதினொன்று, உடனே அது அது ஒரு அஞ்சு நிமிஷம் நீடிக்கும் அந்த பிஸி. அதுக்குள்ளே நம்மளுடைய எண்ணம் என்ன ஆகும், கிளக்கிளையாக கிளக்கிளையாக பிரிஞ்சிடும், வெவ்வேறு நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். அப்புறம் அந்த அந்த ஆப்போசிட்லேருந்து ஃபோனை அட்டன் பண்ணால் வச்சுக்கோங்க, உடனே சாரல் மலை தான், கட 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 கடன்னு பேசிடுவீங்க. இந்த பதட்டத்தை குறைக்கணும், கோவத்தை குறைக்கணும். கோவம் தான் என்னோட அழகு, நான் டாமினண்ட்டு, நான் ஆம்பளை பையன், நான் பொம்பளை பிள்ளை, நான் ரக்கடு, அதெல்லாம் வேலைக்காகாது. அதெல்லாம் உங்கள் வீட்டில் தான். திருமண வாழ்க்கையில், காதல் வாழ்க்கையில் அந்த பருப்பு வேகாது. ஆகையால் அமைதி வேணும், பக்குவம் வேணும். அதே போல் திருமண வாழ்க்கையில், அதாவது குறிப்பாக காதல் லைஃப்பில் ஆப்ஷன் வச்சு லவ் பண்ணக்கூடாது. ரெண்டை பண்ணி வைப்போம், கடைசி நேரத்தில் எது கரெக்டாக வருதோ அதை ஃபைனல் பண்ணிக்குவோம், ரெண்டும் போயிடும். ஆகையால் காதல் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நீங்கள் நிச்சயம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமாக டவுட்ஸ் இருக்கும் ஆப்போசிட் பார்ட்னர் மேலே. வேற ஆள்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களோ, இவன் எங்கே ஊட்டி போகிறான் திடீர்னு, யார் கூட போயிருப்பான், இல்லை வீடியோ கால் பண்ணு, லைவ் லொக்கேஷன் அனுப்பு, அதெல்லாம் வேண்டாம். ஆத்மார்த்தமாக உங்களுக்கு பிடிச்சி போச்சு நம்புங்க, நிச்சயம் நல்ல பலன் வரும். அதே போல் மேசராசிக்காரர்கள்ட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டினா நம்பலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்பலாம். அதே போல் உறவுகளில் எவ்வளோ சிக்கல் வந்தாலும் அந்த உறவை கையை பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணுவேன், இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டபனிட்டி உங்களுக்கு இருக்கும். பெற்றோர்கள் எதிர்ப்பு மனம் ஒருபோதும் செய்யக்கூடாது. தாயாரை எதிர்த்து திருமணம் செய்தால் உங்களுக்கு நிச்சயம் வாழ்வில் கஷ்டம் வரும் மேசராசி என்பவர்களுக்கு. அப்போ அதை நீங்கள் கட்டாயம் பண்ணக்கூடாது. மேசராசி என்பவர்கள் காதலில் ஜெயிக்க, இப்போ ரெண்டு பேரும் மேசமாக இருக்கோம்னாலும் இந்த டிப்ஸ் தான். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நான் மேசங்க, நான் லவ் பண்ணுற பொண்ணு அல்லது லவ் பண்ணுற பையன் மகரம் அப்படின்னா அது மகராசியில் வரும், அதையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது மேசராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் இந்த கோயில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா திருத்தணி மலைக்கோவில் நல்ல பலன் தரும். எங்கே மலை மேலே இருக்கக்கூடிய முருகர் எல்லாமே எங்கே வேணால் போய் பார்க்கலாம். கப்புலாக தான் போகணுமா அப்படின்னா அப்படி அவர் கிடையாது. தனிச்சு போவதே நல்ல பலன் வரும். ஒன்றாவும் போகலாம், தப்பு கிடையாது. முருகருக்கு செவ்வரளி மாலை சாத்த நல்ல பலன் வரும். இதெல்லாம் மேசராசி என்பவர்கள் நிச்சயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் முதல் காதலாக இருக்க வாய்ப்பு இல்லை சக்ஸஸ் ஆகிறது. பெரும்பாலும் ரெண்டாவது, சிலருக்கு மூன்றாவது, சிலருக்கு அதை விட மேலே கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. காதல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு அதீத தடங்கள் வரும். பொறுமை வேணும், நிதானம் வேணும், கோவப்படக்கூடாது. ஆப்போசிட் பார்ட்னர் மேலே நிறைய ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கக்கூடாது. குறிப்பாக என்ன பண்ணக்கூடாது, அவங்க மேலே நீங்கள் டாமினன்ஸ் பண்ணக்கூடாது. நிச்சயம் நல்ல பலன்கள் வரும். நல்லபடியாக திருமணம் செய்து வாழ்வில் வெற்றி பெறணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே போல் பெற்றோர்கள் சம்மதத்துடன் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.